வாழ்க வளமுடன். இன்றைக்கி வாழைக்காயில் ஒரு ரெசிபி பார்ப்போம். இது பேர் வந்து வாழைக்காய் பக்கோடா. இது மாதிரி வாழைக்காவை கட் பண்ணிக்கோங்க. அலசிட்டு சுத்தமாக தண்ணி வடிச்சுக்கோங்க. இதில் கடல மாவு, அரிசி மாவு, தனி மிளகாய்த்தூள், சாம்பார் பொடியோ ரசப்பொடியோ அது கொஞ்சம், பெருங்காயம், உப்பு எல்லாம் போட்டு பெசரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. பெசரி ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு மணி நேரம், ஆஃப் அன் ஹவர் போதும். ரொம்ப நேரம் வச்சாலும் தண்ணி விட்டுடும். தண்ணி விடாமல் அது பதம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு வைங்க. ஒரு முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆனோன்னா எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியது தான். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் கடல மாவு, அரிசி மாவு, தனி மிளகாய்த்தூள், ரசப்பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி, அது கொஞ்சம் உப்பு, பெருங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் அரிசி மாவும் கடல மாவும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ரேஷியோ போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வைங்க.